ஹலோ டியர் மக்கள், வணக்கம், வந்தனம். வந்த இடம் எந்த இடம், அதுக்கு நீங்கள் வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம லாஸ்ட்டாக பார்த்த வத்தல் மலையோட கண்டினியூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக வத்தல் மலையில் ஒரு சூப்பரான முனீஸ்வரர் கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முன்னாடி போய் ஒரு சூப்பரான கடைசி வில்லேஜில் ஒரு மிகவும் பிரம்மாண்டமான சீனிக்காக இருக்கிற சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் தான் பார்க்க போகிறோம். நம்ம கூட அந்த கோரிடர் எல்லாம் அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு இங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, அந்த வாட்டர் ஃபால்ஸும் பார்த்துட்டு இந்த விளாகை எண்ட் பண்ண போகிறோம். போன வீடியோ மாதிரியும் இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க மக்களே, பிஆர்ஸுக்குள்ளே போயிடலாம்.
அடுத்தவன் உழைப்பை திருடாதே, உன் உழைப்பில் உயரக் கற்றுக்கொள். பிறரை பார்த்து பொறாமைப்படாதே, அடுத்தவனுக்கு தீங்கு விளைவிக்காதே.
டியர் காய்ஸ், இவ்வளோ தூரம் Travel பண்ணி வந்து ஒரு அழகான சூப்பரான சின்ன கோயிலுங்க. சூப்பராக இருந்துச்சு போங்க. வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நல்லா தரமாக இருக்குது. எவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க பார்த்தியா. இந்த மாதிரி ஊருக்குள்ளே சின்ன மலை கிராமம், நல்ல ஊருங்க, நல்லா இருந்தது. Travel பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிஜமாலுமே இது ஒரு தரமான ரோடுங்க. இந்த ஊரில் தரமாக இருக்குது ரோடெல்லாம். நிறைய கீரை வகைகளும் அதிகமாக விளையப்பட்டிருக்குது இந்த இடத்துல. ஜாலியோ ஜிம்கான்னா ரெண்டில் ஒன்று பார்க்கலாம், நீ ரெடியா செல்லும். நாம் எப்பவுமே Travel பண்ணி சுற்றி பார்க்கணும். ஜாலி ஜாலி எல்லாம் ஜாலி ஜாலி சுற்றி பார்க்கணும். ஜாலி ஜாலி. ಏನ್ ಗುರು ಇದು ಸಕ್ಕದಾಗಿದೆ ಗುರು, ಸಕ್ಕದಾಗಿದೆ. ಎಂಜಾಯ್ ಮಾಡಿ Travel ಮಾಡ್ಬೇಕು ಗುರು. ಯಾವ ಊರಂತ ಹೆಸರು ನಮಗೆ ಮುಖ್ಯ ಅಲ್ಲ, ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಟ್ರಾವೆಲಲ್ಲಿ ಎಂಜಾಯ್ ಮಾಡಿ Travel ಮಾಡಬೇಕು, ಅದೇ ಇಂಪಾರ್ಟೆಂಟು. ಯಾವ ಊರಾಗಿದ್ರೆ ಯಾವುದಾಗಿದ್ರೆ ಏನು, ಸಕ್ಕದಾಗಿದೆ ನೋಡಿ.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
மக்களே இங்க பாருங்க மக்களே, ஒரு கோயில், அண்ணாமலையார் கோயில். அடடா தரமா செஞ்சிருக்கிறாங்க ப்ரோ. அங்க பாருங்க ப்ரோ.
இந்த கோயிலுக்கு கீழே சைடில் வந்து ஒரு ரிவர் இருக்கு கீழே.
திருக்கோயில் வத்தல்மலை பெரியூர்,
வத்தல் மலையில வந்துட்டு அண்ணாமலையார் கோவில். ஸோ அண்ணாமலையார் போய் ஒரு ரெண்டு தரிசனம் பண்ணிட்டு வரேன்.
தரமா இருக்குது ப்ரோ.
ரெண்டே நிமிஷம் நான் போய் அண்ணாமலையார் ஒரு தரிசனம் போட்டு வரேன். ஏன்னா அவருக்காக தான் விரதம் இருக்கும், அவர் தரிசனம் போடுறது தான்.
போயிட்டு வாங்க ப்ரோ, போயிட்டு வாங்க ப்ரோ, நானும் வரேன் வாங்க ப்ரோ. பெரியூருன்ற ஒரு ஊர். இங்கேயும் ஏடிஎம் இந்தியன் வங்கியெல்லாம் இருக்குது, பரவாயில்ல. எப்படி எப்படியா அப்படியா இப்படி தான் வாங்க ப்ரோ. பசங்க பேட்டெல்லாம் தூக்கிட்டு எங்கேயோ போகிறானுங்க, நம்மளும் ஜாயின் பண்ணிடலாமா? வாவ், நல்ல கிரவுண்டெல்லாம் இருக்குது மக்களே. அல்லல்லே மக்களே, இங்கே ஒரு முனீஸ்வரர் ஆலயம். இது பழசாக இருக்குது. இந்த மாதிரி தான் கட்டுவாங்களா முனீஸ்வரன் கோயில். சூப்பருங்க, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. சின்ன ஒரு லேக் மாதிரி இருக்குது. போன்றியக்காடு தெற்கடலை அரசு தாவரவியல் பூங்கா வத்தல்மலை.
போவோம், எங்கே தான் போகுது பார்த்துலாமே. தெரிஞ்சானா தெரியாமல் இருந்தானா. பைக்கு போகிற வழிக்கு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கிளைமேட் மட்டும் தரமான கிளைமேட்டுங்க. காய்ஸ், உங்கள் கேமரா இல்லையா? ஓகே. சரி மக்களே, பார்த்தீங்கன்னா பைக் பார்க் பண்ணிட்டோம். இந்த வத்தல் மலையோட கடைசி வில்லேஜுக்கு வந்துட்டோம்.
நாயக்கனூர்.
நாயக்கனூர். நாயகன் படத்தில் வர நாயக்கனூரில் இது ஒரு நாயக்கனூர்.
நாயக்கனூர். இது ஒரு நாயக்கனூர். அது வந்து பாம்பே.
இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் ட்ரெக்கிங் போனால் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குதா. சரியாத இடத்துல வியூ பாயிண்ட்டை பார்க்க போயிருக்கோம். சின்ன சின்ன கிணறு இதை பாருங்கள், ஒத்தையடி பாதை எல்லாமே, பைக்கெல்லாம் போகாது.
ஒத்தையடி பாதையில
நடந்து நடந்து போகையில் வியூ பாயிண்ட்டு வந்து விடுமா, பார்த்துக்கலாம்.
ஒத்தையில வாடுதம்மா என்னோட உசுறு. நாங்களாம் நல்லா பாடுறடா தம்பி,
இங்கே தண்ணி பாருங்கள், ஃபுல்லு ஊற்று தண்ணி மாதிரி வருது எல்லாம். என்ன ப்ரோ பூ சூப்பராக இருக்குது.
செம்மையா இருக்கு.
ஆமாம்,
அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள போய்கிட்டு இருக்கோம்.
அடர்ந்த வனப்பகுதியில் ப்ரோ
இங்க வந்து நம்மளுக்கு உணவு என்ன கிடைக்குங்கிறத நான் உங்களுக்கு போய் பார்த்து என்னன்னு சொல்றேன். இந்த மாதிரி இடங்கள்ல வரும்போது நீங்க முக்கியமா உங்க கையில கேரி பண்ணி கொண்டு வர வேண்டியது ஹெல்மெட் கிடையாது, தண்ணி.
உணவு கடை
தண்ணீர் வந்து ரொம்ப முக்கியம், அத்தியாவசியம். இல்லைன்னா இந்த மாதிரி ஊத்துகள்லயோ இல்லை கிணத்துகள்லயோ இருந்து நீங்க தண்ணீர் குடிச்சுக்கலாம்.
எப்படி அங்கெல்லாம் இருக்கிறாங்க இந்த மாதிரி.
அப்பப்ப திடீர்னு பேர்கில்ஸா மாறிடுவேன், அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
யாரும் இந்த இடத்தில்
சாப்பிடக்கூடாது
சாப்பிடக்கூடாதா? ரத்தத்தில் எதனா பெயிண்டில் எதனா தெரியல, அவ்வளோ அழுக்காகுது. பிளாஸ்டிக் பொருட்களை போடக்கூடாது,
ப்ரோ. இருங்க இருங்க, யாரும்
ரூபாய் 500
அபராதம் விதிக்கப்படும்.
சாப்பாடா என்னடா எழுதிருக்கிறீங்க?
நுழையக்கூடாது. இங்க பாரு,
ஏ நூ இல்லையா அது?
கீழே பாரு பாயி.
இந்த இடத்தில் யாரும் சாப்பிட
இந்த இடத்தில் யாரும் நுழைய
நுழைவும் பிளாஸ்டிக் பொருட்களை கீழே போடவும் கூடாது.
500 ரூபாய் ஃபைனா.
ஓ, எல்லா வீடியோலையும் நாங்கள் இதை தான் சொல்லிட்டு இருக்கிறோம்.
ப்ரோ என்ன எழுதிக்கிறானே தெரில ப்ரோ, என்ன எழுதிக்கிறானே தெரியல, அப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க.
என்ன ப்ரோ? ப்ரோ தமிழ் வந்துட்டு அவர் தமிழ் புலவர் ப்ரோ.
ஆல்மோஸ்ட் இது வந்து ப்ரைவேட் ஏரியா ப்ரோ அது, அதனால் அவர் போட்டிருக்கிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இது சூப்பராக இருக்கும். லைட்டு இல்லை என்னென்னமோ தோணுது. என்ன பேசுறது, என்ன பண்ணுறது, என்ன டீம், என்ன மேட்ச்னு ஒன்றும் எனக்கு புரியல. என்ன டீம் என்ன மேட்ச்
என்ன ப்ரோ வியூ பாயிண்ட்டுன்னு சொன்னாங்க, என்ன ப்ரோ இருக்குது?
ப்ரோ? கீழே ஆனால் எங்கேயோ தண்ணி இருக்கு, என்னால் அதை வேணால் உணர முடியுது.
இப்போ மேலே ஒரு வீடு இருக்குது, வீடு.
அது வீடு.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
கடைசியாக பார்க்க வந்த வியூ பாயிண்ட் வந்தாச்சு.
மக்களை கஷ்டப்பட்டு பல தடைகளை தாண்டி
எங்கே நம்ம போகிறோம்? வியூ பாயிண்ட்டை பார்க்க போகிறோம்.
பல மேடுகள் ஏறி
எங்கே நம்ம போகிறோம்? வியூ அடடடா
ஒரு வழியா வியூ பாயிண்ட்
சூப்பரா இருக்குதுங்க.
லே லே லே
வந்துட்டோம். வேற மாதிரி வேற மாதிரி
அள்ளிக்கோ அள்ளிக்கோ நிற்குதே.
தட்டி விட்டு சதுர விடு.
செம பிளேஸுங்க.
இந்த காலையில் வந்துட்டு ஒன்றும் சூப்பராக இருந்துச்சுல்ல.
ஆமாம்.
கொய்யாக்கா மரம் மாதிரி.
ஓய்யோ கொய்யாக்கா மரம் இல்லை ப்ரோ. வத்தல் மலையோட டாப்பு வியூ பாயிண்ட் வந்துருக்குறோம். இதுக்கு அடுத்து எந்த ஊரும் இல்லை. ஃபைனல் வில்லேஜ்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்து அரை கிலோமீட்டர் வந்து வந்தால் இந்த ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்கும். அதுக்கு அடுத்து இங்கேருந்து ஒரு ஊர் தெரியும். அது என்ன ஊர் ப்ரோ சொன்னீங்க?
பொம்முடி.
பொம்முடி. என்ன ஊர்? எம்மாடி கிம்மாடி இல்லை, பொம்முடி. நல்ல ஒரு ஊர்.
Super super.
அந்த ஊரை பார்க்க தான் இப்போ வந்தோம். இங்கேருந்து பார்த்துட்டோம். சின்ன சின்ன லேக்கெல்லாம் நிறைய தெரியுது. மொபைலில் ஜூம் பண்ணுற பாருங்க, உங்களுக்கு க்ளீனாக தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே. கொஞ்ச நேரம் முன்னாடி ஃபுல்லு ஃபாகி கிளைமேட்டாக இருந்துச்சு. இப்போ ஃபாக் இல்லாதனால க்ளீனாக தெரியுது. இந்த ஊரை பார்த்துட்டோம். அடுத்து கொஞ்சம் தூரம் வத்தல்மலையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் முன்னாடி போகணுமா. நம்ம வந்த ரூட்டில் இருக்குது வாட்டர் ஃபால்ஸ். அந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்கலாம். நீங்களும் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போங்க. எந்த காரணத்துக்கு கூட்டம் இந்த பாருங்கள், குப்பை கிப்பை அந்த பிளாஸ்டிக்கு இதெல்லாம் தூக்கி அசிங்கம் பண்ணி போயிடாதீங்க. ஃபுல்லு எவ்வளோ வாட்டர் பாட்டில் இருக்குது பாருங்கள். இது வந்து உங்கள் வீடு கிடையாது, காடு. காட்டு நாம சுத்தமாக வச்சுருக்கணும். இத்தனை இடத்துல நான் சொல்கிறேன், ஒரு இடத்துல நான் பிளாஸ்டிக் பாட்டில் போட்டதில்லை, உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க மக்களே. ஓகே, கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்தால் இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஆமாம், ரொம்ப டேஞ்சரான இடம் பாருங்கள், பள்ளம். இந்த இடத்துல யாரும் வராதிங்க. வீடியோக்கோசரம் வந்தேன், பட் நான் தூரமாக தான் பேசுகிறேன். பாருங்கள் எவ்வளோ தூரமாக இருக்குது, பின்னாடி இருக்குது, அங்கே தான் பேசுகிறேன். பட் நல்லா இருக்குது சீனிக்கா. லவ்வர்ஸ் எல்லாம் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பட்டு சுற்றி பார்க்கணும் வாங்க ஆசைப்பாங்க, தப்பான இடத்துல வராதிங்க. நல்லா இருக்குது. இங்கே இருக்கிற பிளேஸ்லாம் சூப்பருங்க. பின்னாடி காட்டுறேன் பாருங்கள், சூப்பரான வியூ பாயிண்ட்டுங்க. இதுக்கு அடுத்து ஊருங்களே இல்லை, எல்லாம் ஃபுல்லு மலைகள் தான். இதுக்கப்புறம் அந்த பக்கம் காட்ட முடியாது, இந்த பக்கம் டேஞ்சரான இடம். இங்கே மட்டும் காட்டிக்கிறேன் ப்ரோ. இதெல்லாம் என்ன ஊருன்னு தெரியல, பெரிய பெரிய மலைகளாக இருக்குது. சூப்பர். வத்தல் மலையிலேருந்து கடைசி வில்லேஜில் ஒரு வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு அது கிளம்பிட்டோம். அடுத்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா வத்தல் மலையில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு நம்ம நேராக தருமபுரிக்கு போயிட வேண்டியதான். வத்தல் மலையை பொறுத்த வரைக்கும் இந்த நம்மளுக்கு சைட் சீன்ஸ் தான் நிறைய இருக்கும். மற்றபடி பிளேஸ்ன்னு பார்க்குறதுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது. பட் நல்லாயிருக்கும் கிளைமேட்டு, இந்த பிளேசஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். வத்தல் மலையில் நிறைய பைக்கர்ஸ் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குதுங்க, ஒன்றும் மோசம் இல்லை. ஒன் டே ட்ரிப்புக்கு சூப்பர். பெங்களூரில் இருக்கிறவங்களும் சரி, லோக்கலில் இருக்கிறவங்களும் சரி, காலையில் 5 மணிக்கு கிளம்புனீங்கன்னா கரெக்டாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு ரிட்டர்ன் போயிடலாம். அவ்வளோதான் மக்களே, வத்தல் மலை வந்து கீழே இறங்கிட்டோம். மணி 11 ஆகிடுச்சு. வாட்டர் ஃபால்ஸ் எங்கேயோ இருக்குதான், அவ்வளோ நேரமாக தேடி இருக்கிறோம், எங்கேயும் கிடைக்கல. முடிஞ்சால் பார்க்குறது இல்லை, டேரெக்டாக போயிட்டே இருக்கிறது, அவ்வளோதான். டியர் காய்ஸ், இப்போ இங்கே வந்து வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். சவுண்டு கேட்குது. ஒரு கடை இருக்குது பாருங்கள், லொக்கேஷன் இதுதான். இந்த கடைக்கிட்ட வந்துட்டு இந்த சிஷ்யன் இருப்பான், இதை பார்த்துட்டு அப்படியே வந்தீங்கன்னாக்கா வாட்டர் ஃபால்ஸ் போகலாம். சவுண்டு இங்கே நல்லா கேட்குது, குறை குறை குறைன்னு.
கடையில் படம் வாங்கி பொருத்திட்டு அப்படியே போகலாம்.
மகளே, இப்போ பார்த்தீங்கன்னா வத்தல் மலையில ஃபாரஸ்ட்லேருந்து ஃபால்ஸ் உள்ளே போயிட்டு
ப்ரோ ஃபாரஸ்ட் உள்ள ப்ரோ, மெயின் ரோட்லேருந்து.
அட மெயின் அதுதான் ப்ரோ மாற்றி சொல்லிட்டேன். மெயின் ரோட்லேருந்து ஃபால்ஸ் உள்ளே போயிட்டு இருக்கிறோம். பட்டாணி வாங்கி சாப்பிட்டு ஃபால்ஸ் வந்து கிட்டத்தட்ட பக்கமாக வந்துட்டோம். சவுண்ட் நல்லா கேட்குது ப்ரோ. அந்த பக்கம் இறங்கணுமா இந்த பக்கமா?
ப்ரோ இங்கேருந்து டாப் வியூ ப்ரோ, அந்த பக்கம் டவுன் வியூ ப்ரோ.
சரி, முதல்ல போய் டாப் வியூ பார்த்து வந்துடலாம்.
அது போயிட்டு வரலாம். இது இங்கே மேலே பார்த்து அம்மா போகலாமா?
கீழே போயிட்டு அப்புறம் ஆமாம்
வாங்க போகலாம்.
ப்ரோ, கையில் கம்பு மாதிரி பிடிச்சிருக்காருல, அதுதான் Insta 360. இப்போ தான் நம்ம அதில் வீடியோ ஷூட் பண்ணோம். இதுதான் பார்த்தீங்கன்னா வாட்டர் பால்.
இதுதான் காய்ஸ் சின்ன ஒரு நீரோடை. நீரோடை தான் ஃபால்ஸாக வருது. இங்கே தண்ணி இங்கேருந்து போகுது, தண்ணி கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு கீழே போய் பார்க்கலாம், வாட்டர் ஃபால்ஸ் வரும். தண்ணி கம்மியாக தான் வருது, அதிகமாக இல்லை. சவுண்ட் மட்டும் நல்லா குளு குளு குளுன்னு கேட்குது. என்ன ப்ரோ குளிக்க போகிறீங்களா? டை அடிங்க பார்க்கலாம்.
ப்ரோ குளிக்கலாமா?
இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு அடுத்து கீழே வரலான்னு வந்தோம். கொஞ்சம் இன்னும் இருக்குன்னு தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் மழை காலம் எண்டாயிடுச்சு இல்லையா, அதனால் இந்த இடத்துலையும் பாருங்க நிறைய பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிட்டு குடிச்சிட்டு குடிச்சு எங்கேயோ போட்டு போயிடறாங்க. ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னே தெரில. ஓகே, நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஓகே ப்ரோ, இன்னும் நல்லா இருக்குது மக்களே, முன்னாடி போய் பார்க்கலாம். பட் வரணும், உஷாராக வரணும். கல் ரொம்ப நிறைய இருக்குது. யாரோ துணி துவைச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதாங்க சின்ன வாட்டர் ஃபால்ஸ். துணி துவைக்கிறாங்க, வாங்க போகலாம். அவ்வளோதான் மக்களை, வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தாச்சு. நிறைய போயிட்டு வத்தல் மலையை முடிச்சுக்கலாம். நேராக தருமபுரிக்கு போக வேண்டியதுதான். ஹோ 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 ஹோ, ஸ்லோ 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 மக்களே, ஸ்லோவாக போகணும். Don't go fast. Okay, go to slow everywhere everywhere every place. Okay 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 okay. What happen bro?
கிளைமேட் அந்த காலையில் பார்த்தா கிளைமேட் அப்படியே இருக்குது. இந்த இடத்துல பனிமூட்டமாகவே இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃபாகி கிளைமேட் அப்படியே நல்லா இருக்குது. பட் ஹெவி இல்லை. காலையில் போகும்போது கொஞ்சம் ஹெவியாக ஃபாகி கிளைமேட் இருந்துச்சு. கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்குது. ட்ரோன் இருந்தால் சூப்பராக பறக்க விடலாம். நம்மக்கிட்டே அது ட்ரோனு அங்கே போகிற ரோடு அப்படி போயிட்டு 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 கீழே இறங்கணும். நான் வண்டியை ஓட்டுறேன்னா இல்லை வண்டியை தொடரிட்டு போகலாம், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறான் அவன். ஓகே மக்களை போகலாம். அவ்வளோதான் காய்ஸ், வத்தல் மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். ஃபைனல் ஏர்பெண்ட் பண்ணிட்டோம், முடிச்சாச்சு. அடுத்து நேராக போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். தருமபுரி இங்கேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் இருக்கும். காலையில் எப்படி வந்தோமோ அந்த வழியாக பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான் மக்களே. Okay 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 complete பண்ணி முடிச்சாச்சு. Okay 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 okay. Auto எப்படி வரும் அவ்வளோ மேலே? எப்படியோ போவாங்க. சில பைத்தியக்காரனாக இருப்பானுங்க பாருங்க மக்களே, எப்படி வண்டி ஓட்டுன்னு போகிறானுங்க. இதெல்லாம் பாய் வரையா நம்மளுக்கே பாய் சொல்லிட்டு போகிறான். அந்த மலையிலேருந்து இப்போ நம்ம கீழே இறங்கி வந்திருக்கிறோம் மக்களே. சென்ட்ரா ரோடு தெரியலையா, மலை ரெண்டு மலைக்கு நடுவில் மேலே ஏறி கீழே இறங்கி வந்திருக்கிறோம். எவ்வளோ தூரம் வந்து வந்திருக்கோம். பட்டு ஒரு 15 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் அவ்வளோதான் வந்திருக்கிறோம். இவ்வளோ தான் கிட்ட டிஸ்டன்ஸாக இருக்கிறது. ஆனால் ரொம்ப தூரத்துக்கு வந்து வர மாதிரி இருக்குது. என்ன ப்ரோ குழந்தைங்கள கடத்தி போகிறீங்களா? எந்த ஊருக்கு? தருமபுரி கடத்தி என்ன பண்ணுறீங்க?
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்க?
ஏய் சும்மாடா சும்மாடா, பயப்படாதீங்க.
ப்ரோ எட்டி போச்சிருவாராட்டுக்கு.
ஆமாம் ப்ரோ, பெங்களூரில் கூட்டு போய் விட்டுடலாம் வாங்க.
பெங்களூர் கூட்டு போயிடலாமா
அதுக்கு பேர் தான் கேமரா.
ப்ரோ?
ஆ
ஒருத்தனை நீங்க பெங்களூர் கூட்டு போயிருங்க, ஒருத்தனை நான் ஈரோடு கூட்டு போயிடுறேன்.
ஓகே ஓகே ஓகே, வச்சு சம்பவம் செஞ்சிருவோம்.
சம்பவம் பண்ணிடல, கிட்னியில வித்து விட்டு வந்துடலாம்.
ஆ கரெக்டாக ப்ரோ. அவன் எகிரி ப்ரோ பயப்படுறான்.
எகிரிடுவாராட்டுக்குது.
சும்மா சும்மா சொன்னடா, பயப்படாதீங்க. அப்படியே வா ப்ரோ, வாடா.
அவ்வளோ ஆச்சு என் வண்டியில் வரேன்னு.
ஆனா
எங்கே போனோம்?
கார் வந்துச்சு.
காரவணி எங்கடா இருக்குது அது? அவ்வளோதான் டியர் மக்களே, தர்மபுரியை விட்டு கிளம்பியாச்சே. ஒரு செண்டா பிடியா ஷூட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான் மக்களே. அடிச்சு கட்ட வெளுத்து கட்டன்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். டியர் காய்ஸ், ட்ரிப்பு முடிஞ்சிச்சு. நல்லா கிளம்பிடுவோம் ப்ரோ.
ப்ரோ கண்டிப்பாக பிளான் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் சைடு பிளான் பண்ணலாம். ஒன் டே ட்ரிப் பண்ணுறதால சிம்பிளாக முடிஞ்சிச்சு, ஒன்றையும் சொல்கிற மாதிரி இல்லை ப்ரோ.
பெருசாக எக்ஸ்பிளைன் இல்லை.
நெக்ஸ்ட்டு மொபைல் விட்டு கோப்ரோவில் வாங்கணும் ப்ரோ.
ட்ராவலர் ஆகணும், நமக்கு என்ன
லாகெல்லாம் வேணாம், பைக் எடுப்போம், பெட்ரோல் போடுவோம், போவோம், அவ்வளோதான்.
சுற்றுவோம், அவ்வளோதான்.
எங்களை மாதிரி மொபைல் எடுத்து YouTube எடுத்துக்கிட்டலாம் தலையை பிடிச்சிட்டுலாம் உட்கார வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
அவஸ்தைப்பட்டுக்கிறோம், சொல்ல முடியாது.
வெளியே உண்மையை வெளியே சொல்ல முடியாது, அவ்வளோதான்.
சொல்ல முடியல, அவஸ்தைப்பட்டுக்கிறோம், அவ்வளோதான். ஓகேவா? ஜாலியாக சுத்தம் என்ஜாய் பண்ணுவோம். ஓகே மக்கள் எல்லாம் பாய் சொல்லுங்கள். பாய்.